அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியா உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ரேகா என்கின்ற சிறுமியை சித்திரவதை செய்த, வன்கொடுமை செய்து கொடுமைப்படுத்திய பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ karunanidhiயின் சைக்கோ மகன் ஆண்டோ மதிவாணனும் அவருடைய சைக்கோ மருமகள் மர்லினாவும் எங்க தலைமறைவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடிச்சிருச்சு. கூடிய சீக்கிரத்துல அவங்கள கைதும் செய்ய போறாங்க. நீங்க இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கெல்லாம் அவங்கள கைதும் கூட செஞ்சிருக்கலாம். அதாவது இந்த ரெண்டு சைக்கோக்களையும் தேடி கண்டுபிடிச்சு கைது செஞ்சு சிறையில அடைச்சி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு காவல்துறை 3 தனிப்படை காவலர்களை நியமித்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டாங்க. அந்த 3 தனிப்படை காவலர்களும் இன்னைக்கு தான், எப்படி சரியா இன்னைக்கு தான் அந்த ரெண்டு சைக்கோக்களும் பக்கத்து மாநிலமான கர்நாடகாவோட தலைநகர் பெங்களூர்ல பதுங்கி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அங்க இருக்கிற அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுல தான் இத்தனை நாட்களா தலைமறைவா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த தகவல் தெரிய வந்த உடனேயே 3 தனிப்படை காவலர்களும் அந்த 2 சைக்கோக்களை கைது செய்யறதுக்காக உடனடியா பெங்களூருக்கு போயிருக்கிறாங்க. இப்ப இந்த செய்தியை கேட்ட உடனே உங்களுக்கு எல்லாம் ஒரே மகிழ்ச்சியா இருக்குமே, அப்பாடா ஒரு வழியா அந்த சைக்கோக்களை கைது செய்ய போறாங்க, கைது செஞ்சு சிறையில் அடைச்சி தண்டனையை வாங்கி தர போறாங்க. தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னா சும்மாவா? ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையான காவல்துறை நம்முடைய காவல்துறையாச்சே. இங்க பாரு தமிழ்நாடு காவல்துறையோட கெத்த, ஆளுங்கட்சி எம்எல்ஏவோட மகன் மற்றும் மருமகளையே கைது செய்ய போறாங்க அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறீங்களா? ஃபயர் விடுறீங்களா? அவசரப்படாதீங்க. இது எல்லாமே வெறும் நடிப்பு, நாடகம், கண் துடைப்பு, ஃபேக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு எளிமையான கேள்வியை வச்சு உங்களுக்கு இதை விளக்க முடியும். அது என்ன கேள்வி அப்படின்னா, அது எப்படி சரியா இன்னைக்கு அந்த ரெண்டு சைக்கோக்களும் பெங்களூர்ல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல தான் இத்தனை நாட்களா தலைமறைவா இருந்தாங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடிச்சது. ஏன் பையே இதெல்லாம் ஒரு கேள்வியா? எப்படியோ ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, இப்ப கைது செஞ்சு சிறையில் அடைச்சு தண்டனையும் வாங்கி தர போறாங்க. அதை பாப்பியா, அதை பத்தி பேசுவியா, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் குதர்க்கமான கேள்வி கேட்கிறியே அப்படின்னு தோணுதா?
ரைட்டு. ஆனா நான் கேட்ட இந்த குதர்க்கமான கேள்விக்கு பின்னாடி தான் எல்லா சூட்சமங்களும் அடங்கி இருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்ப நடக்கிறதெல்லாம் வெறும் நாடகம், கண் துடைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கே தெள்ள தெளிவா புரிய வரும். அதாவது இவங்க வெளியிட்ட சில செய்திகளை அடிப்படையா வச்சு நான் கேள்விகளை கேட்கிறேன். நீங்களும் கூட அந்த கேள்விகளை காது கொடுத்து கேளுங்க, உங்களுக்கே எல்லா விஷயமும் தானா புரிய வரும். இப்ப தமிழ்நாடு காவல்துறை என்ன சொல்லுச்சு? இந்த ரெண்டு சைக்கோக்களையும் தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுக்கறதுக்காக நாங்க 3 சிறப்பான தனிப்படை காவலர்களை நியமிச்சு தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டா? மாற்று கருத்து இல்லையே. ஓகே. இப்ப அந்த 3 தனிப்படை காவலர்களுக்கும் இந்த 2 சைக்கோக்களும் பெங்களூர்ல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல தான் தலைமறைவா இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு 7 நாள் ஒரு வாரம் ஆச்சா? இதை உங்களால நம்ப முடியுதா? என்னால நம்ப முடியல. ஏன் தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன், ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையான காவல்துறை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை. அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட தமிழ்நாடு காவல்துறைக்கு இந்த இத்து போன 2 சைக்கோக்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு 7 நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னா யாராலையாவது நம்ப முடியுமா? என்னால நம்ப முடியாது. இப்போ உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்திருக்குமே, என்ன பெங்களூர்ல தானே இருந்தாங்க, பேங்காக்ல ஒன்றும் இல்லைல்ல, பங்களாதேஷ்ல ஒன்றும் இல்லைல்ல, ஜெர்மனில இருக்கிற பெர்லின்ல ஒன்றும் இல்லைல்ல, வெளிநாட்டுல எங்கேயும் தலைமறைவா இல்லைல்ல, இவங்களை தேடி கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகி இருக்கு அப்படிதானே? அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு முன்கூட்டியே நல்லாவே தெரியும் அந்த 2 சைக்கோக்களும் எங்க தலைமறைவா இருக்கிறாங்க, எங்க பதுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும். தெரிஞ்சேதான் இத்தனை நாட்களா சும்மா இருந்துட்டு இன்னைக்கு அவங்கள கைது செய்ய போயிருக்கிறாங்க. அது என்ன இன்னைக்கு என்ன அவ்வளோ சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? சிறப்பான நாள் தான். அந்த 2 சைக்கோக்களுக்கு ஆதரவான ஒரு உத்தரவு உயர்நீதிமன்றத்தில் இருந்து வந்திருக்கு. அதன் பிறகுதான் இந்த கைது நடவடிக்கை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன உத்தரவு தெரியுமா? அதாவது வன்கொடுமை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் முன்ஜாமீன் எடுக்க முடியாது, கிடைக்காது, சட்டத்துல அதுக்கு இடம் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த 2 சைக்கோக்களும் என்ன தெரியுமா செஞ்சிருக்கு? தலைமறைவா இருந்துகிட்டு ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி Chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டு இருக்கிறாங்க. அந்த மனுவுல அவங்க என்ன தெரியுமா கேட்டாங்க? இது மாதிரி வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்கின்ற முதன்மை அமர்வு நீதிமன்றமான சிறப்பு நீதிமன்றத்துல நாங்க என்னைக்கு சரண் அடையிறோமோ அன்னைக்கே எங்களோட ஜாமீன் மனுவையும் விசாரிச்சு எங்களுக்கு அதற்கான பரிசீலனையை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இந்த மனுவை விசாரிச்ச Chennai உயர்நீதிமன்ற நீதிபதி வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்கின்ற சிறப்பு நீதிமன்றத்துக்கு ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாரு. என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு? என்னைக்கு எந்த நாள்ல இந்த ரெண்டு சைக்கோக்களும் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு முன்னாடி சரண் அடையிறாங்களோ அன்னைக்கே அதே நாள்லயே இவங்களோட ஜாமீன் மனுவையும் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு சட்டம் அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை வழங்கி சட்டத்திற்கு உட்பட்டு அவங்களுடைய ஜாமீன் மனுவை பரிசீலிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவை கொடுத்துட்டாங்க. இந்த உத்தரவை கொடுத்த நீதிபதி யாருன்னு தெரிஞ்சா உண்மையாகவே உங்களுக்கு வேதனையா இருக்கும். அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். ஆக இப்படி ஒரு உத்தரவு வந்த பிறகுதான் தமிழ்நாடு காவல்துறை இந்த ரெண்டு சைக்கோக்களையும் கைது செய்யறதுக்காக பெங்களூரு போயிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் வெறும் நாடகம் தானே? இன்னமும் உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த ரெண்டு சைக்கோக்களும் தங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சுக்கிட்ட பிறகுதான் தமிழ்நாடு காவல்துறை இவங்களை கைது செய்ய போயிருக்கு. எவ்வளோ பெரிய பித்தலாட்டம், அநியாயம் இது. நாளைக்கே காவல்துறை இவங்களை கைது செஞ்சு முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு வைங்க, அன்னைக்கே இவங்க ஜாமீன் மனுவையும் போடுவாங்க. இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கு 80 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்முடைய வழக்கறிஞர்கள் தெளிவா சொல்றாங்க. அது ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு சைக்கோக்கள் மேலையும் பதிவு செய்யப்பட்ட 5 பிரிவு வழக்குகள் இருக்கு தெரியுமா? அது எல்லாமே அவ்வளவு வீக்கானது, சுலபமா உடைச்சிட்டு வெளியே வர முடியும். அதன் அடிப்படையில பார்த்தா இந்த ரெண்டு சைக்கோக்களுக்கும் ஜாமீன் கிடைக்கிறதுக்கு 80 விழுக்காடு வாய்ப்பு இருக்காம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வரும்போது அதை பார்க்கிற அந்த சின்ன பொண்ணு ரேகாவுக்கு எவ்வளோ வலிக்கும். ரேகாவை விடுங்க, நமக்கே கூட எவ்வளவு ஆத்திரம் கோபம் வரும். இதெல்லாம் ஒரு சட்டம், இதெல்லாம் ஒரு நீதிமன்றமா? பணக்காரன் அதிகாரம் இருக்கிறவன் நினைச்சா சட்டத்தை எப்படி வேணும்னாலும் வளைச்சி தங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க முடியுமா? ஆளுங்கட்சி எம்எல்ஏ மகன் மருமகள் அப்படின்னா அவங்கள ஒரு நாள் கூட கைது செஞ்சு சிறையில் அடைக்க மாட்டீங்களா? தலைமறைவா இருந்துகிட்டே அந்த ரெண்டு சைக்கோக்களும் ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டு அவங்களுக்கு சாதகமா இப்படி ஒரு உத்தரவை வாங்குற வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. உத்தரவு வந்த உடனே கைது செய்ய போறோம் அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்துறீங்க.
இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் நாங்க வந்து ஏமாளிங்க, முட்டாளுங்க, அப்படிதானே? கோபத்தை அடக்க முடியல. நானும் கோபப்படாம பேசணும் அப்படின்னு பாக்குறேன், ஆனா பேச பேச அவ்வளோ ஆத்திரமா இருக்கு. சொல்லுங்க, இவ்வளோ நாள் காவல்துறை அப்ப வேணும்னே தானே வேடிக்கை பார்த்துச்சு. இந்த உத்தரவை கொடுத்த நீதிபதி யார் தெரியுமா? ஆனந்த் வெங்கடேஷ். அமைச்சர்களோட சொத்து குவிப்பு வழக்க, அதாவது முடித்து வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகளை எல்லாம் சரியா விசாரிக்கல அப்படின்னு சொல்லி தானாக முன் வந்து விசாரித்து கொண்டிருக்கின்ற அதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் இப்படி ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கிறாரு. இது சரியா? அவர் இப்படி ஒரு உத்தரவை கொடுப்பாரு அப்படின்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணமா போய் முடிஞ்சிராதா? முன் உதாரணத்தை விடுங்க, அவருடைய நற்பெயருக்கே பெரிய களங்கமா போய் முடியாதா? இப்படியெல்லாம் நடந்தா ஏழை எளிய மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் நீதிபதிகளின் மீதும் எப்படி நம்பிக்கை வரும்? பாதிக்கப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் நீதிமன்றமோ சட்டமோ நீதிபதிகளும் தான். ஆனா அங்கேயே இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கும் போது கடைசியில எங்க போய் தான் முறையிடுறது? இதெல்லாம் ஒரு நாடா? இறுதியா ஒன்னே ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு மட்டும் ஆசைப்படுறேன். அண்ணன் திருமாவளவன் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நாங்க தான் முதல் ஆளா வந்து நிப்போம் அப்படின்னு சொல்றாரு. இங்க இப்படிப்பட்ட அநியாயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கே, எங்க போனாரு? இத பத்தி எல்லாம் எதுவும் கேட்க மாட்டாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சிறுத்தைகளை கேட்கிறேன், எங்க போனீங்க? அந்த பொண்ணுக்காக எவ்வளவு வீடியோக்கள் பேசுனீங்க? உங்களை விட 100 மடங்கு நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் கத்திக்கிட்டு இருக்கோம். கூட்டணியில இருக்கிறீங்கன்ற ஒரே காரணத்திற்காக உங்களை நம்பி இருக்கிற மக்களோட உரிமையை இப்படி அடமான வச்சுட்டு வேடிக்கை பார்க்கறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? நாளைக்கு வெளியே வந்து அந்த மக்கள் கிட்ட ஓட்டு கேட்காதீங்க. அதற்கான எந்த ஒரு தார்மீக உரிமையும் தகுதியும் உங்களுக்கு கிடையாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.